நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே அற்புதமா பக்தி பாடல்கள் சுற்று நடக்குது. இந்த பக்தி திருவிழாக்காக இதுல இருக்க நடுவர்களோட மேலும் பக்தி பாடல்களை பாடுற பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான அனுராதா ஸ்ரீராம், கோவை கமலம் மற்றும் நிறைய பேர் இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த டிவோஷனல் ரவுண்டுக்கு நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே அற்புதமான பக்தி பாடல்களை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக செம சூப்பரா பாடி அசத்தி தெறிக்க விட்டு ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே பக்தி பரவசத்துல ஆழ்த்திருக்காங்க. அந்த வகையில் நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமி தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen. அவங்க ஒரு இஸ்லாமிய பெண்ணா இருந்தாலும் இந்த வாரம் நடந்த பக்தி பாடல்கள் சுற்றுக்கு ஒரு பிரபலமான அம்மன் பாடலை எடுத்து அது செம்ம சூப்பராக ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டு எல்லாரையுமே நெகிழ்ச்சி அடைய வச்சிருந்தாங்க. இதை பார்த்தா அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று நம்ம Nasreen பாடும்போது அவங்களை ரொம்பவே உற்சாகப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அங்க சில பேருக்கு சாமியே வந்துருச்சு, அந்த அளவுக்கு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாங்க. இந்த விதத்துல நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இதுல எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க வெவ்வேறு மதத்தினுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்றது தான் இந்த சூப்பர் சிங்கருடைய உண்மையான வெற்றி. நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல அரசு பள்ளியில் படிச்சுட்டு ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இசையை முறைப்படி கத்துக்கிறதுக்காக தனியாக எதுவும் செலவு பண்ண முடியலனாலும் பாடல்களை கேட்கறது மூலமாகவே தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு இப்போ ஒவ்வொரு வாரமும் செம்மையா கலக்கிட்டு வர ஏழை திறமையான சிறுமி தான் Nasreen. அவங்க இந்த வாரம் பக்தி பாடல்களை அற்புதமாக பாடிய சத்திர நிறைய இசை ஜாமான்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட பக்தி பாடல்கள் சுற்றுல அவங்க ஒரு முஸ்லீம் பெண்ணா இருந்தாலும் அம்மன் பாடலை எடுத்து பாடலான்னு முடிவு செஞ்சு அதற்காக சிவப்பு சேலைலாம் கட்டிக்கிட்டு அதுக்கேற்ற கெட்டப்ல வந்து அம்மன் பாடல்களிலேயே ரொம்பவே பிரபலமான பாளையத்தம்மா என் பாச விளக்குன்ற பாடலை எடுத்து அது செம்ம சூப்பராக ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் அதிர்ச்சியில ஆழ்த்திருந்தாங்க. இந்த பாடலை அவங்க பாடிட்டு இருக்கும்போது அங்கிருந்த சில பேருக்கு சாமிலாம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அசாத்தியமா இருந்தது. இந்த புதுமையான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்க பாடிட்டு இருக்கும்போது எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து உற்சாகப்படுத்திட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பா சித்ராமா மற்றும் டி இமான் அவர்கள்லாம் சொல்லும்போது, நீங்க ஒரு இஸ்லாமிய பெண்ணா இருந்தாலும் அம்மன் பாடல பாடலாம்னு முடிவு செஞ்சிருக்கிறதும் அதை உங்க வீட்டில் ஒத்துக்கிட்டதும் அவங்களுடைய பரந்த மனசை காட்டுது. மேலும் உங்களுடைய இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் இது இங்க அரங்கத்துல இருந்து எல்லாருமே அப்படியே பக்தி பரவசத்துல ஆழ்த்திருச்சு. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி நம்ம Nasreen அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க நஸ்ரீனை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடந்த பக்தி பாடல்கள் சுற்றுல ரொம்பவே புதுமையா ஒரு அம்மன் பாடலை எடுத்த செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.